இந்த வீடியோவில் வந்து இந்த பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு அப்ளிகேஷன் எப்படி போகிறதுன்னு டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates இருக்குது. கேண்டிடேட்ஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பார்த்துட்டு நம்ம அப்ளிகேஷன் ப்ராசஸ் போவோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து the guest faculty appointments purely temporary. இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தா தான் டெம்பரவரி, நம்மளால் வந்து பர்மனன்ட் EMPLOYMENT வந்து கிளைம் பண்ண முடியாதுன்னு போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து hence the period of the temporary appointment is only for the odd semester of academic year. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சோட ஆட் செமஸ்டர் வரை மட்டும் தான், ஈவன் செமஸ்டர் வராது. அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ், அதாவது அடுத்த ஆர்டர் நமக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் யூனிவர்சிட்டி ரிசர்வ் இது எக்ஸ்டென்ட் ஆர் not extend, இதுலேயே அதான் போட்டிருக்காங்க. நம்மளோட டென்யூர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது எக்ஸ்டெண்ட் பண்ணாதது யூனிவர்சிட்டி கையில் தான் இருக்குது. அது நம்ம என்ன ரீசனுக்காக வேணால் அதை நம்ம பண்ணலாம். திடீர்னு நம்மளை நீங்கள் வேண்டாம், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் பிடிக்கல அப்படின்னு ரிஜெக்ட் கூட பண்ணலாம். அதுதான் இதில் போட்டிருக்கேன். If the service of the guest faculty is found unsatisfactory, he or she will be terminated immediately without any reason. எந்த ஒரு நோட்டீஸுமே கொடுக்காம நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது ரெண்டாவது. மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இதை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். நாலாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா application is not prescribed or incomplete in the form of will be rejected. அதாவது அப்ளிகேஷன் வந்து அவங்க சொன்ன மாதிரி இருக்கணும். அந்த மேலே இருக்க ரெண்டு பிடிஎஃப் அதை ஃபில் பண்ணுறப்ப சொல்கிறேன், எக்ஸாக்டாக அதில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ பர்ஃபெக்டாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அது போக உங்களோட with one set of attested copies of all supportive documents. Supportive documents என்னென்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Date of birth, community, all educational certification, experience without fail. Educational சர்டிஃபிகேட்ஸில் வந்து டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஜியோட வந்துடும். அப்புறம் நெட்டோ செட்டு இல்லைனா பிஹெச்டியோட சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நீங்கள் வெளியில் ஏதாவது டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எதுனா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த அப்ளிகேஷனும் கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்பணும். அப்படி அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு, நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கல அப்படின்னா இது ரிஜெக்ட் ஆயிடும். ரெண்டாவது, besides the above candidates must bring all support, இதுவும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ ப்ராசஸ் அப்போது நீங்கள் வந்து உங்களோட ஒரிஜினலை கொண்டு போகணும். அப்ளிகேஷன் கூட அனுப்புறது வந்து one one set of self attested photo copies. Self attested photo காப்பீஸ்னா நீங்கள் வந்து உங்கள் என்னென்ன ஒரிஜினல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த ஒரிஜினலாக செராக்ஸ் எடுத்து கீழே வந்து உங்களோட கையெழுத்தை போடணும். செல்ஃப் அட்டஸ்டட் பை வெங்கட், கீழே வந்து டேட், எந்த டேட்டில் நீங்கள் அட்டஸ்ட் பண்ணுறீங்களோ போடணும். எல்லா டாக்குமெண்ட்லையும் டென்த்து டென்த்துக்கு தனியாக, டுவெல்த்து பண்ணி அதுதான் self attested photo copies. Original வந்து நீங்கள் அட்டஸ்ட்லாம் பண்ணக்கூடாது, பண்ணிடாதீங்க. ஒரிஜினலை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், இன்டர்வியூ வெரிஃபிகேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும். இதில் selected candidate shall be paid consolidated pay. Consolidated Bina already நான் சொல்லியிருக்கேன், பெனிஃபிட்ஸ் எதுவுமே வராது. ஸோ உங்களுக்கு வந்து மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா கொடுக்குறதா வந்து இந்த சர்க்குலரில் சொல்லியிருக்காங்க. யூஸ்வலாக வந்து இந்த இருபத்தஞ்சாயிரத்தை அதிகப்படுத்தணுன்ட்டு கவர்மெண்ட்ல பேசிகிட்டு இருக்காங்க. மாத கௌரவ விரிவியா விரிவுரையாளர்களுக்கு வந்து இந்த ஊதியத்தை வந்து அதிகப்படுத்துன்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. அந்த சர்க்குலர்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அதை பற்றின எதனா டீட்டெயில் இருந்தால் அப்டேட் பண்ணுறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில்.
Per month. The guest faculty will not be given any benefits. அதே மாதிரி கன்சாலிடேட் பேன்னு சொன்னாலே வந்து இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் எதுவும் கிடைக்காது நமக்கு. பெனிஃபிட்ஸ் லைக் ஹெச்ஆர்ஏ, அப்புறம் வந்து கிராஜுட்டி, அப்புறம் பென்ஷன், இதெல்லாம் கிடைக்காது. இப்போ நோ டிஎன்டி, ட்ரான்ஸ் ட்ராவல் அலவன்ஸும் டிஎன்எஸ் அலவன்ஸும் இது கிடைக்காது. இன்டர்வியூக்கு போகிறப்போ நீங்களே உங்கள் கை காசு போட்டு தான் போய்க்கணும். Canvassing in any form of bringing any, எங்கள் எங்களுக்கு வந்து யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க ப்ரொஃபஸர், அவங்கள வச்சு உள்ளே போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது, ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. வென்யூ ஆல்ரெடி பார்த்தாச்சு. The date of the last submitting the on, இதுதான் முக்கியமான விஷயம். அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு டெட்லைன் இருக்கும். அது வந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே அனுப்பணும். எப்படி அனுப்பணுங்கிறது ஒரு சில இதில் பை போஸ்ட்னு இமெயில் கொடுத்துருப்பாங்க, இதில் பை போஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஹெட் ஆஃப் the department இது இந்த அட்ரஸ்க்கு வந்து பை போஸ்டார் இல்லை மேனுவலாக நீங்களே நேரில் போய் கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்துக்கு அந்த டேட்டை மிஸ் பண்ணிங்கன்னா அவங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கீழே அதே candidate strictly asked to the present at the venue at least one hour before stipulated time morning session on the respective date of certificate verification. In case நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லுவாங்க. அப்படி வர்றப்போ ஒரு மணி நேரம் முன்னாடியே நீங்கள் வந்து போகணும். அதான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Any request for change or relaxation of time date. நான் வந்து லேட்டாக வந்துட்டேன், என்னால் நீங்கள் முடியல, இன்டர்வியூ போஸ்ட்போன் பண்ணுங்க, நாளைக்கு டயத்தை மாற்றுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்சது. இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ அப்ளிகேஷன் ப்ராசஸை பொறுத்தவரை அப்ளிகேஷனில் ரொம்ப சிம்பிள் தான். டிபார்ட்மெண்ட் வந்து ஜுவாலஜி போட்டுக்கோங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டுக்கோங்க, நேம் ஆஃப் the கேண்டிடேட்டில் உங்கள் பேரை கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கோங்க, sex male, date of birth வந்து உங்களோட டென்த்து சர்டிஃபிகேட்டில் இருக்கிறது அப்படியே போட்டுக்கோங்க. அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் ரெண்டு இருக்குது, physical communication, electronic communication. Electronic கம்யூனிகேஷனில் வந்து உங்களோட மொபைல் நம்பரையும் உங்களோட கரண்ட் இமெயில் ஐடி, இப்போ ஒர்க் பண்ணுற இமெயில் ஐடி கொடுத்துருங்க. ஃபிசிக்கல் கம்யூனிகேஷனில் வந்து நீங்கள் இருக்க கரண்ட் அட்ரஸ், உங்கள் வீட்டுக்கு போஸ்ட் அனுப்புனா அந்த அட்ரஸ் வந்து உங்களுக்கு வருங்கிற அட்ரஸை கொடுத்துக்கோங்க. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி வரும் அதை டிக் பண்ணிட்டு சப்காஸ்ட்டை போட்டுருங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி அவங்க சொல்லியிருக்காங்க, பிஜி கண்டிப்பாக வேணும் வித் நெட்டு செட்டுன்னு. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து டென்த்து, டுவெல்த்து, யூஜி, பிஜி, அதுக்கப்புறம் P H D, NET, SET, whatever it is என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் பண்ணி என்ன சப்ஜெக்டில் பண்ணீங்க, டென்த்து டுவெல்த்துனா என்ன சப்ஜெக்ட், மேஜர் சப்ஜெக்ட், யூஜி பிஜினா மேஜர் சப்ஜெக்ட் என்ன, பிஹெச்டி வந்து என்ன சப்ஜெக்டில் பண்ணியிருக்கிறீங்க, நெட் எக்ஸாம் என்ன சப்ஜெக்டில் கிளியர் பண்ணியிருக்கீங்க, செட் எக்ஸாம் என்ன எக்ஸாமில் கிளியர் பண்ணியிருக்கீங்க, எந்த மாதம் பாஸ் ஆனீங்க, இங்கே வந்து பெர்சன்டேஜ் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க, என்ன போர்டு கீழே, போர்டு ஆர் யூனிவர்சிட்டி கீழே பண்ணியிருக்கீங்கன்னு எழுதணும். அவ்வளோதான். வெதர் பாஸ்டு நெட்னா எஸ்னா எஸ், நோனா நோ, நெட்டு செட்டு பிஹெச்டி அது கொடுத்துக்கோங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து enclose copy of certificate. In case நீங்கள் ட்ரைனிங் எதனா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ட்ரைனிங் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏழாவது வந்து experience, number of publications, number of seminars workshops attended, number of seminars workshop organised. எக்ஸ்பீரியன்ஸில் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இல்லை இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அது எத்தனை நாள், எத்தனை எத்தனை வருஷம், எத்தனை மாதம் அதை போட்டுருங்க. ரிசர்ச் கைடன்ஸும் அதே மாதிரி தான். யாருக்காவது நீங்கள் ரிசர்ச் கைடு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயிலில் இதில் ஆட் பண்ணிடுங்க. நம் யூஸ் அடிஷ்னல் ஷீட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ நீங்கள் தனித்தனி ச ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸுக்கும் தனித்தனி சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்கணும். எக்ஸ் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, இண்டஸ்ட்ரிக்கு தனியாக, ரிசர்ச் கைடன்ஸ்க்கு தனியாக தனித்தனி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நம்பர் ஆஃப் பப்ளிகேஷன்ஸுக்கும் நீங்கள் உங்கள் அதுக்கான ப்ரூஃபை சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்பர் ஆஃப் செமினார்ஸ், இப்போ நீங்கள் செமினாரோ ஒர்க் ஷாப்போ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணணும். ப்ளஸ் எத்தனை அட்டன் பண்ணியிருக்கீங்க இந்த இடத்துல நம்பரை மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி number of seminars workshop organiser, நீங்கள் எத்தனை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க செமினார் ஒர்க் ஷாப், அது அதுக்கான டீட்டெயில், அதுக்கான P D F documents. Any other details வந்து இதில் வந்து candidates must bring produce supporting documents at the time of interview. Already மேலே சொன்னதான் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இன்டர்வியூ கொண்டு போகணும், ஒரிஜினலையும் கொண்டு போகணும். அது கூட ஒரு செட் ஆஃப் வந்து அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸும் கொண்டு போகணும். இது வந்து அட்டஸ்டட் வந்து வாங்கி வச்சுப்பாங்க, ஒரிஜினலாக வெரிஃபை பண்ணி திருப்பி கொடுத்துருவாங்க. டிக்ளரேஷன் பை கேண்டிடேட், இதில் வந்து உங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன் என்ன போட்டிருக்குன்னு படிச்சுக்கோங்க. I am aware that the appointment is purely temporary. இது வந்து ஒரு பியூர் டெம்பரவரி பொசிஷன், அதை நான் உணர்ந்துக்கிறேன். அடுத்து this temporary appointment will not confer on my any right against further vacancies and liable to termination at any time without any prior notice. இதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், எப்போ வேணால் எனக்கு தூக்கிடுவாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு தான் சைனே போட போகிறீங்க. அடுத்து I am ready to undergo the procedure prescribed by the university for the permanent employment if called for. In case permanent employment உங்களை வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜரை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இந்த இடத்துல சைன் போடணும். Signature of the candidate. Place date நீங்கள் போட்டுக்கோங்க ஆஸ் யூஸ்வல் எந்த பிளேஸோ. என்க்ளோசரில் வந்து நீங்கள் என்னென்ன tenth, S S L C, higher secondary, U G, P G, P H D, NET, SET, whatever it is. அது போக வந்து educational experience certificates whatever it is. அப்புறம் நேஷ்னல் செமினார்ஸ் அட்டன் பண்ணது, ஆர்கனைஸ் பண்ணதுக்கான பிடிஎஃப் எல்லாத்தையும் இதில் எழுதிருங்க. எழுதிட்டு மேலே இருக்க இந்த ரெண்டு ஷீட்டை வந்து இந்த ரெண்டு ஷீட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணி நீங்கள் செராக்ஸ் எடுத்திருக்க காப்பீஸ், செல்ஃப் அட்டஸ்ட் பண்ண காப்பீஸ் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரே ஒரு கொரியர் கவரில் போட்டு ஃப்ரம் ரைட் சைடு, ஃப்ரம் வந்து லெஃப்ட் சைடு கீழேயும் டூ வந்து ரைட் சைடு மேலேயும் போட்டு நீங்கள் டீட்டெயிலாக எழுதி உங்களோட காண்டாக்ட் நம்பரில் எழுதி இந்த அட்ரஸ்க்கு போஸ்ட் பண்ணிடுங்க. Within one week or ten day, ஒரு சில பக்கம் லேட் ஆகும் உங்களுக்கு. பை போஸ்ட்டாவோ இல்லை நீங்கள் அதில் எழுதிருக்க உங்கள் மொபைல் நம்பராகவோ இல்லை இமெயில் ஐடி மூலமாகவோ உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையாங்கிற அஃபிஷியல் இமெயில் வந்து உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு ஃபர்தராக நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. எதனா கம் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க, அதுக்கு பதில் நாங்கள் சொல்கிறோம். Thank you.